karthigai matha ராசி பலன்கள். கார்த்திகை மாதம் என்றாலே ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த மாதம். கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலையிடுறதுக்காக காத்திருப்போர் வருடம் முழுவதும். ஒன்றாம் தேதி பிறக்குது. இந்த ஒன்றாம் தேதியை பார்த்தோன்னே எல்லாருக்கும் என்ன தோணுன்னா, கார்த்திகை ஒன்றாம் தேதி அஷ்டமி வரலாம், கார்த்திகை ஒன்றாம் தேதி நவமி வரலாம், கார்த்திகை ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம் வரலாம். எது வந்தாலும் சபரிமலை ஐயப்பனை வணங்குவோருக்கு லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாகரணம் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாமியகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சபரிமலை ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறந்துட்டாலே ஆனந்தமயமாக இருப்பாங்க. அவங்களுடைய அந்த அற்புதமான அந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலையை போட்டு இந்த தவம் அருமையாக இருந்து மகர மாதம் என்று சொல்லக்கூடிய, இதுக்கு பேர் விருட்சக மாதம்னு பேர். விருட்சக மாதத்திலிருந்து விரதம் இருந்து தனுர் மாதம் முடிந்து மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய மகர ஜோதி பார்ப்பதற்கு உகந்த மாதமாக கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் விரதம் இருக்கிறது மிக மிக புண்ணியம். இது சாஸ்திர ரீதியாகவும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். துலா ராசி என்பர்களுக்கு துன்பங்கள் தீரும் கார்த்திகை மாதத்தில் தனாதிபதி செவ்வாய் சிறப்பான இடத்தில் இருக்கிறார். மன நிம்மதி கூடும். உள்ளதிலே பெரிய சொத்து என்னங்க? மன நிம்மதி. மன நிம்மதி கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். பணம் நன்றாக வேலை செய்யும். குணம் நன்றாக உங்களுக்கு பயணங்களில் வாய்ப்பு கிடைக்கும். தெய்வீக அனுகூலங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சச்சரவுகள் நீங்கும். தந்தையின் பிரிவினைகள் சில நேரங்களில் வருத்தத்தை கொடுக்கும். பத்தாம் அதிபதியாக சந்திரன் வந்து இரண்டாம் இடத்தில் சூரியன் நீச்சமாகக்கூடிய வீட்டிலிருந்து சந்திரன் நீச்சமாக வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறார். பத்தாம் அதிபதியான சந்திரன் இரண்டாம் இடத்தில் நீச்சமாகக்கூடிய வீட்டில் பதினோராம் அதிபதி சூரியன் சஞ்சரிக்கிறார். இப்பேற்பட்ட காலகட்டத்தில் மன மகிழ்ச்சிகள் நன்றாக இருக்கும். தன வரவு நன்றாக இருக்கும். உங்களுடைய பெரியோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு சேமித்த செல்வங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக கிடைக்கும். வியாபார ஸ்தலங்கள் வச்சிருப்பவங்க, கல்விச்சாலைகள் வைத்திருப்பவங்க, டியூஷன் எடுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். கனிகள் விற்பனையாளர்கள், பழம் விற்பனையாளர்கள், இவங்களுக்கெல்லாம் உணவு சம்பந்தமான கடைகள் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கும். மன மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். துளாராசிக்கு இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வணங்க வேண்டிய சித்தர் கோரக்கரை வணங்குவது சிறப்பு. கோரக்கர் சித்தரை வணங்குவதனால் நினைத்த காரியம் பலிக்கும், வெற்றி நடை போடுவீர்கள். யாருக்காவது குலதெய்வம் தெரியல, பிரசன்னம் பார்த்துக்கலாம்.
ஜோதிடத்தில் தெளிவாக திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு கட்ட பொருத்தம் பார்க்க வேண்டும், கிரக பொருத்தம் பார்க்கணும். ஒம்பது பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரக பொருத்தம் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் சரி இருக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்து செய்கிறதுக்கு தொடர்புக்கு, திருமண பொருத்த தொடர்புக்கு கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்து தரப்படும். முப்பது வருட அனுபவத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக பல இடங்களில் உங்களுக்கு என்னை அறிமுகமாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத இடம். ஏன்னா எல்லாருக்கும் என்னை தெரியும். அதனால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய பொருத்தம் பார்க்கும் விஷயத்துக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சில பேர் நேரடியாக காண்டாக்ட் பண்ணணுன்னா சென்னை மற்றும் கோவையில் நேரடியாக சந்திக்கலாம். வருவதற்கு முன் கண்டிப்பாக ஃபோன் செய்துவிட்டு வரவும். இது போன்ற ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.